அனைவருக்கும் வணக்கம். சாய் சத்குருவாணி வாக்கு ஏழு. ஓம் சாய்ராம். கஷ்டங்கள் ஏன் வருகின்றன, துக்கம் ஏன் வருகிறது என்று நீ அடிக்கடி நினைத்துக் கொள்கிறாய். இறைவன் என்பவர் இருந்தால் கஷ்டங்களும் துக்கமும் இருக்கக்கூடாதல்லவா என்ற பாவம் தோன்றுகிறது. அந்த விஷயத்தை அப்படியே வை. சிறுவனுக்கு தாய் நடக்க கற்றுக் கொடுக்கிறாள். நடப்பது வந்துவிட்டது என கருதி சிறுவன் தானே நடந்து விழுந்து விடுகிறான். சாதனையில் இருக்கும் போதே சாதித்து விட்டேன் என்று நினைத்தால் தாய் என்ன செய்ய முடியும்? உனக்கு துக்கம் ஏன் ஏற்படுகிறது? எது இதமான மார்க்கமோ அதை நான் சொன்னேன். நடைமுறையில் கடைபிடிக்காமலேயே தெரிந்து கொண்டு விட்டேன் என்று நீ நினைத்தால் நான் என்ன செய்ய முடியும்? நடக்க கற்றுக் கொடுத்த தாயை மறக்காதே. தாய் சொல்லிய மார்க்கத்தை கைவிடாதே. அப்போது நீ விழமாட்டாய். அவ்விதமாகவே நான் சொல்லியவற்றை கடைபிடி. சதா என்னை நினை. நான் நடத்துகிறேன் என்று திடமாக நம்பு. எனக்கு நானாகவே செய்கிறேன் என்ற பாவத்தை வரவிடாதே. நான் துணையாக இருப்பேன். உனது மார்க்கத்தை எளிதாக்குகிறேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன்பாக களைந்து விடுகிறேன். நான் உன்னுடனே வந்து கொண்டிருப்பதை நீ மறந்தால் நான் என்ன செய்ய முடியும்? பாபா என்னுடையவர் என்று நீ நினை. நீ என்னுடையவன் என்று நான் கருதுவேன். பாபா என்னுடையவர் என்று நீ நினை. நீ என்னுடையவன் என்று நான் கருதுவேன். சுடர்விடும் தீபத்தை பார்க்காமல் இருளாக இருக்கிறது என்றால் நான் என்ன செய்ய இயலும்? சுடர்விடும் தீபத்தை பார்க்காமல் இருளாக இருக்கிறது என்று நீ சொன்னால் நான் என்ன செய்ய முடியும்? என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. நாளையும் தொடரும். ஓம் சாய்ராம்.